ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு வாழ்க்கையை விதித்திருப்பதாக தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அல்லதி ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத்த லி எபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த உலகத்தில் மனிதனாக படைக்கப்பட்ட யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த உலக வாழ்க்கையையும் ஒரு வாழ்வாக, இறந்த பிறகு மரணித்த பிறகு இன்னொரு வாழ்வையும் இறைவன் படைத்து வைத்திருப்பதாக தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அதைத்தான் முஸ்லிம்கள் ஆழமாக நம்புகிறார்கள். இன்னொரு வசனத்தில் சொல்லுகிற பொழுது, குல்லு நஃப்சுன் தாயிக்கத்துல் மவுத், இந்த உலகத்தில் யாரெல்லாம் பிறக்கின்றார்களோ, எந்தெந்த ஆன்மா இந்த உலகத்திலே உயிர் கொடுக்கப்படுகிறதோ அந்த எல்லா ஆன்மாவும் ஒரு நாளையில் மரணித்தே தீரும் என்பதை இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு மரணித்த இந்த அம்மையாராக இருந்தாலும் சரி, இந்த ஜனாசா தொழுகையிலே பங்கு கொண்ட நாமாக இருந்தாலும் சரி, கடைசியில் நாம் இதே இடத்திற்குத்தான் வரப்போகிறோம் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகின்றான். அப்ப இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்மில் ஒவ்வொருவருமே நம்முடைய வாழ்க்கையில் அழகான அமல்களை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். கூடுதலாக நாம் இறைவனை இறை தூதர் சொன்ன அடிப்படையில் நம்பிக்கை கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு ஜனாசா கபரிலே அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அதனிடத்திலே வானவர்கள் வருகிறார்கள். அந்த ஜனாசாவை அவர்களிடத்திலே யார் இறந்து போயிருக்கிறார்களோ அவர்களிடத்திலே மூன்று கேள்விகளை கேட்கிறார்கள். மன் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார்?
மன் நபியுக்க, உன்னுடைய நபி யார்? மன் தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன என்ற இந்த மூன்று கேள்விகள். இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ்ந்தோம், நம்முடைய இறை நம்பிக்கையும் ஈமானும் எப்படி இருந்தது, நாம் இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது நம்மளுடைய அமல்களை எவ்வாறு அமைத்து கொண்டோம் என்பதை இந்த மூன்று கேள்விகளுக்கு ஒவ்வொரு ஆன்மாவும் சொல்லக்கூடிய பதில்களில் தெரிந்துவிடும். உங்களுடைய இறைவன் யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொல்லணும். உங்களுடைய மார்க்கம் என்னன்னா இஸ்லாம்னு சொல்லணும். உங்களுடைய நபி யார் என்று கேட்டால் அல்லாஹுடைய தூதர் என்று யார் சரியான பதில்களை சொல்கிறார்களோ இவர்கள் மறுமை நாள் வரைக்கும் புது மாப்பிள்ளை போன்று இந்த கபரிலே உறங்குகிறார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் பதிவு செய்கின்றார்கள். இந்த ஒரு நன்மையான வாழ்க்கை இருக்குதுல்ல, இந்த மரணத்திற்கு பிறகு ஒரு மனிதன் சந்திக்கக்கூடிய வாழ்க்கை என்பது அந்த மனிதனுக்கு நன்மையான வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்றால், நிரந்தரமான வாழ்க்கையாக அந்த மனிதனுக்கு அமைய வேண்டும் என்றால் இந்த மூன்று கேள்விகளுக்கு அவன் முதலில் சரியாக பதில் சொல்ல வேண்டும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். இன்றைக்கு உலகத்தில் நிறைய மனிதர்கள் மரணிக்கின்றார்கள். இது எல்லாமே நமக்கான ஒரு படிப்பினை. செல்வத்தை தேடி, பொருளாதாரத்தை தேடி, வசதி வாய்ப்புகளை தேடி நம்ம எவ்வளவு தூரம் ஓடினாலும், எந்த அளவிற்கு நம்ம சொத்து பத்துகளை சேர்த்து வைத்தாலும் கடைசியில் நாம வரப்போகிற இடம் என்பது இந்த இடம்தான் என்பதை நினைவுபடுத்தும் விதமாகத்தான் அல்லாஹுடைய தூதர் இந்த செய்திகளை நமக்கு சொல்றாங்க. அப்ப இங்க இந்த ஜனாசா இவர்களிடத்திலேயும் இந்த கேள்வி கேட்கப்படும். மன் ரப்புக்க அப்படின்ற கேள்வி கேட்கப்படும், மன் தீனுக்க என்ற கேள்வி கேட்கப்படும், மன் நபியுக்க அப்படின்ற அந்த கேள்விகள் கேட்கப்படும். இவர்கள் இந்த கேள்விக்கு சரியாக பதில் சொல்ல வேண்டும் என்பதை இவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனையில் ஒரு அங்கமாக நம்ம ஆக்கிக்கிறோம். நீங்க பார்க்கலாம், ஜனாசா தொழுகையிலேயே நிறைய பிதாத்தான விஷயங்கள்லாம் இன்னைக்கு இருக்கு. ஆனால் உண்மையிலேயே ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அவருக்காக நாம் பிரார்த்தனை செய்கிறோம், அவருடைய மறுமை வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்கிறோம்ல, அதையெல்லாம் விட ஆரம்பத்தில் ஜனாசாவை அடக்கி முடித்த பிறகு இந்த மூன்று கேள்விகளுக்கு முதலில் அவர்கள் சரியாக பதில் சொல்லிவிட வேண்டும். சரி, எந்த ஒரு தவறும் இல்லாமல், எந்த ஒரு திணறலும் இல்லாமல் அவர்கள் சரியான பதிலை அந்த மலக்குமார்களிடத்திலே சொல்லிவிட வேண்டும் என்பதை நம்முடைய பிரார்த்தனையில் ஒரு அங்கமாக நம்ம ஆக்கிக்கணும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுங்க. கூடுதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் இறந்து விட்டார், அந்த மனிதரை கபரிலே அடக்கம் செய்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதருக்காக என்ன செய்ய சொல்றாங்க?
என்ன
நம்மளை பாவ மன்னிப்பை தேட சொல்கின்றார்கள். மனிதன்னா இந்த உலகத்துல அவன் அறிந்த விதத்திலேயோ அறியாத விதத்திலேயோ ஏதோ ஒரு வகையில் பாவத்தை செய்திருப்பான். அப்ப அந்த பாவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் இறைவனிடத்தில் மன்னிப்பாக சுற்றிருக்கக்கூடியவர்களை, இந்த ஜனாசா தொழுகையில கலந்திருக்கக்கூடிய நம்மளை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்ய சொல்றாங்க? கேட்க சொல்றாங்க. தொழு வைக்கிறப்பே பார்த்திருப்பீங்க, அதுல அந்த மூன்றாவது நான்காவது தக்பீர் ஃபுல்லாகவே இந்த இறந்தவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனையைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க? சுட்டி காட்டுறாங்க. எனவே இஸ்லாத்துல கூட்டு துவா என்பது ஒன்று கிடையாது. இப்ப நான் உங்கள்ட்ட பேசுறேன்னா இன்னென்ன மாதிரி சில அரபி வார்த்தைகளை சொல்லி எல்லாம் ஆமீன் சொல்லுங்க அப்படின்றது இஸ்லாத்தினுடைய அடிப்படை இல்லை. ஒவ்வொரு மனிதனும் பிற நபருக்காக, தன்னுடைய சகோதரனுக்காக, உறவுக்காக, நண்பருக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடலாம். இப்ப அந்த வகையில இறந்த இந்த அம்மையாருக்காக அல்லாஹ்விடத்தில் நாம் பாவ மன்னிப்பை தேடுவோம். கூடுதலாக மலக்குமார்கள் கேட்கக்கூடிய அந்த மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதிலளிக்கக்கூடிய ஒரு நற்பெண்மணியாக அவர்கள் ஆக வேண்டும் என்பதையும் நம்முடைய பிரார்த்தனையில் கோரிக்கை வைப்போம். அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.